இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தை முதல் நாள் தமிழர் திருநாளாகும். தனி சிறப்புக்குரிய அதே நாளில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி சிறை காவலில் இருந்தபோது வடசென்னையை சார்ந்த ராயபுரம் நடராசன் காலமானார் என்றும், இந்தி திணிப்பிலிருந்த அன்னை தமிழை காப்பதற்கு தனது இன்னுயிரை முதன் முதலில் ஈகமளித்த களப்போராளி நடராசன் அவர்களின் நினைவு நாளில் அவரின் பங்களிப்பை நினைவு கூர்ந்து அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் செம்மாந்த வீரவணக்கத்தை செலுத்துகிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். அவருடைய நினைவு நாளையும் கீழப்பழுவூர் சின்னசாமி நினைவு நாளையும் நினைவு கூர்ந்திடும் வகையில் கடந்த ஆண்டு கடைபிடிக்கப்பட்டதைப் போல இந்த ஆண்டும் ஜனவரி பதினைந்து முதல் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தாய் தமிழ் காவலர்கள் வீரவணக்க நாட்களாக கடைபிடிப்போம் எனவும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நாட்களில் இணைய வழியில் வீரவணக்க கருத்தமர்வு நிகழ்வுகளை ஒருங்கிணைக்க வேண்டும் எனவும் நடராசன், தாளமுத்து உள்ளிட்ட அனைத்து மொழி போராளிகளின் திருவுருவப் படங்களுக்கு வீரவணக்கம் செலுத்தும் வகையில் ஆங்காங்கே அரங்க நிகழ்வுகள், பொதுக்கூட்டங்கள் போன்றவற்றை நடத்திட வேண்டும் எனவும் சமூக வலைதளங்களில் அப்போராளிகளின் ஈகத்தை போற்றி முழக்கங்கள், கவிதைகள், கட்டுரைகள் போன்றவற்றை படைத்து பரப்பிட வேண்டும் எனவும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கேட்டுக் கொண்டுள்ளார்.